மேலதிகாரிகளுடன் தர்க்கம் இல்லாமல் பொறுமை காப்பது நன்மை. அனுமனை பிடித்து கொள்வது தான் ஒரே வழி. அனுமன் சாலிசா கேட்பது நன்மை. பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், தூக்கமின்மை கவனமாக பார்த்துக்கொள்ள. யாராவது ஏதாவது சொல்வதெல்லாம் உங்களுக்காக தான் சொல்கிறார்கள் என்று நினைத்து அதையே நினைத்து புலம்பக்கூடாது. உத்தியோகத்தில் அவசர கதி, அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருப்பதும், முதலீடுகளை பொறுமையாக செய்வதும், நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயத்தில் ஆவேசப்படாமல் நிறுத்தி நிதானத்துடன் நல்ல நாள் முடியக்கூடாது, அந்த நாள் முடியக்கூடாது என்று பதப்பதப்பில்லாமல் அஷ்டமியில் ரெஜிஸ்டர் பண்ணாலும் என்னை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் ஒரு முறைக்கு ரெண்டு முறை டாக்குமெண்ட்டில் நிபுணத்துவம் பெற்றவர்களிடத்தில் கொடுத்து பர்மிஷன் வாங்கி கொண்டு தான் கையெழுத்து போடுவது நன்மை தரும். அதே போல் யார் எது சொன்னாலும் ஆவேசப்பட்டு தகாத வார்த்தைகளை பேசி அது அப்படியே மற்றவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும் கவனம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், யாரை பற்றியும் வார்த்தைகளில் அதிக கவனமாக பார்த்து கொள்வதும், முடிந்த அளவுக்கு அன்னதானங்களை செய்வது கார்த்திகை மாதத்தில் சிறந்த அமைப்பு. எப்பொழுதும் மகான்கள் தரிசனம் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் மட்டும் அதீத கவனம். குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக குரு வக்கரகதியால் இருப்பதனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் நன்மைகள் நிச்சயமாக ஏற்படும்.